Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ எல்லையில் இந்த மூன்று ராசிக்காரர்கள் விளக்கேற்றி வழிபட்டால் கட்டாயம் வாழ்க்கையில் உச்சம் தொடும் ராசியாகவே இவர்கள் இருப்பார்கள். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு ராசிக்காரர்களுமே நம்ம குலதெய்வ எல்லையில் நம்ம போய் விளக்கு ஏற்றும் போது கட்டாயம் அது நம்ம ஜாதகத்தில் வேலை செய்யும். நம்ம ஜாதகத்தில் உள்ள எட்டாம் இடம், ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் இதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதெல்லாம் வேலை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு பல நல்ல நல்ல பலன்கள் பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் குலதெய்வ எல்லையில் போய் விளக்கு ஏற்றுனாங்க அப்படின்னாலே அவங்க ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த ஜாதகம் அந்த இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து கண்டிப்பாக டாப்புக்கு போகக்கூடிய ஒரு ராசி. அவங்களோட வாழ்க்கை சாதாரணமாக போகிறத கூட ரொம்பவே சிறப்பான வெற்றி மேலே வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் அந்த ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ எல்லையில் போய் விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது. முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாகவே அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க போட்டியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே வெற்றியை நோக்கி நகரும். இவங்க யாருமே இல்லை, நம்ம சாதாரணமாக வீட்டில் ஒரே குழந்தை, அது கன்னி ராசியில் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த குழந்தை வந்து ஒரு மந்தமாக இருக்கும். அதே தான் அந்த குழந்தைக்கு ஒரு உடன் பிறந்தார் இருக்கும்போது அந்த குழந்தைய போட்டியாக நினச்சி வாழும்போது அது சாப்பிட்ற விஷயத்துலையா இருக்கட்டும், படிக்கிற விஷயத்துலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு உத்வேகத்தோடு செயல்படும். கன்னி ராசிக்காரர்கள் இருக்காங்க ஒரு வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ரிஷப ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. மூத்த பையன் கன்னி ராசி அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு அடுத்த உடன் பிறந்தாரோ இல்லை சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்களோ யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக ரிஷப ராசியில் இருப்பார்கள். அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு தன்னோட வாழ்க்கையின் மேலே மிகப்பெரிய ஒரு அக்கறை இருக்கும். இது மற்ற ராசிக்காரர்கள் எப்படின்னா தன்னோட சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை போட்டிருப்பாங்க. இந்த வயசில் நான் சம்பாதிக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த வயசில் நான் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரையறையை போட்டு வாழக்கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அப்படி வரையறை போடும்போது அந்த வரையறை எப்போது வெற்றியை நோக்கி அமையணும் அப்படின்னா அவர்கள் கண்டிப்பாக குலதெய்வ எல்லைக்கு செல்ல வேண்டும். அவங்களோட குலதெய்வ கோவிலுக்கு போய் அவங்க கையால் இழுப்பெண்ணெய் அல்லது நெய்யில் புது மண் அகல் விளக்கு வாங்கி தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வ கோவிலில் அவங்க விளக்கு ஏற்றுறது எவ்வளோக்கு எவ்வளோ பிரகாசமாக எரிகின்றதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களோட வாழ்க்கையும் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும்.
பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வ கோவில் ஒருபோதும் இருட்டடைஞ்சு இருக்கவே கூடாது. எந்த குலதெய்வ கோவிலில், ஒரு சில குலதெய்வ கோவிலில் பார்த்திங்கன்னா வருடாந்திர பூஜைக்கு மட்டும்தான் அந்த பராமரிப்பு, அந்த பூஜை முறைகள்லாம் நடக்கும். மற்ற நேரங்களில் பூட்டி இருக்கிறது, சரியாக விளக்கு கூட ஏற்றலை. எந்த குலதெய்வ கோவில் இருட்டடைஞ்சு இருக்கோ அந்த குலதெய்வத்தை வணங்குற குலமக்கள் அனைவரோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு குறை தொடர்ந்து கொண்டே இருக்கும். குலதெய்வம் சந்தோஷமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தை வணங்குற குலமக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால் உங்கள் குலதெய்வ கோவிலில் விளக்கு எரிஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். சுவாமிக்கு ஒரு நேரமாவது நெய்வேத்தியங்கள் வைத்து பூஜைகள் நடக்க வேண்டும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக குலதெய்வம் சந்தோஷமாக இருந்தாலே உங்கள் குடும்பமும் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர், சந்தோஷமாக வாழக்கூடியவர்கள். அடுத்தது தான் எடுத்த காரியத்தில் வெற்றி தான் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, அடுத்தவர்களோட வாழ்க்கையில் எப்போதும் அதிக பங்கீடு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உரிமையானவர்கள்ட்ட முழு உரிமையும் இவர்கள்ட்ட தான் இருக்கும். அது சின்னவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த முடிவாக இருந்தாலும் நான் எடுக்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க, அந்த முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட உரிமைப்பட்டவர்களை முழுமையாக கையாண்டு அவர்களோட வருங்காலத்திற்கு என்ன முடிவு எடுத்தால் சரியாக வரும் என்ற அனைத்து அதிகாரங்களையும் கைக்குள் வைத்திருப்பவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இது ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் அவங்களோட குலதெய்வ கோவிலுக்கு போகும்போதெல்லாம் இவங்க கையால் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது இவங்க வாழ்க்கையில் இவங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகள்லையும் வரக்கூடிய தடைகள் விலகும். இவங்க வாழ்க்கை வெற்றியை நோக்கிய பயணமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களோட திருமணம், குழந்தை அதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் திருமண வாழ்க்கை, அதாவது இல்லற வாழ்க்கை எப்போதும் செழிப்பாக இருக்கிறதுக்கும் அவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சிறப்பாக அமையும். இந்த ராசிக்காரர்கள் குலதெய்வ எல்லையில் நெய் அல்லது இழுப்பெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த மூன்று எண்ணெயில் எந்த எண்ணெயிலையும் நல்ல பெரிய அகல் வாங்கி குலதெய்வ எல்லையில் அவங்க கையால் பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றும் போது இவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாகவே இந்த வழிபாடு இருக்கும். மூன்றாவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் தன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடியவர்கள். முதல்ல மகர ராசிக்காரர்கள் ஒரு இருபது வயசு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுட்டித்தனமாக தான் இருப்பாங்க. அதற்கு பிறகு தான் சம்பாதிக்கிற ஒரு நிலை வந்ததுக்கு பிறகு தன்னோட கடின உழைப்பை முழுமையாக போடக்கூடியவர்கள். தன்னோட குடும்பம் அப்படின்னு வரும்போது அதை முழுமையாக நம்ம தான் பாதுகாக்கணும், நம்ம தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களுக்கு அடிக்கடி ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அந்த மனக்குழப்பத்தையும் தாண்டி தான் வெற்றி பாதையில் தான் போகணும், தன் குடும்பம் சிறப்பாக இருக்கணும், தன்னோட தொழில் சிறப்பாக அமையணும் அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் குலதெய்வ வழிபாடு தான் சிறந்தது. அவங்க குலதெய்வ எல்லைக்கு சென்று மண் புது மண் அகல் விளக்கு வாங்கி நெய்யினால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவங்களோட மனக்குழப்பம் தீரும். அவங்களோட கடுமையான உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியமும் அவங்களோட உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அனைத்தும் அவங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னா கட்டாயம் மகர ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை நம்பியே ஆக வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு கட்டாயம் போகணும். குலதெய்வ எல்லையில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றி பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். இது போல் இந்த மூன்று ராசிகளில் உங்கள் ராசியும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எந்த ராசியை பற்றி குலதெய்வ வழிபாடை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம்.